8 ஹவர்ஸ் நீங்கள் 12 ஹவர்ஸ் டிரைவ் பண்ணால் கூட உங்களுக்கு எந்த களைப்போ அல்லது இதுவோ இருக்காது.
ம்
ஃப்ளைட்டில் போனால் கூட எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸில் வந்து இந்த சீட்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளாது.
ஆ எடுத்துக்கொள்ளலாம். அதான்
அதை வந்து ஹைப்ரிட் பேட் வச்சு தான் சீட்டோட சென்டர்ஸ் எல்லாமே செஞ்சுருக்கு.
ஆ
அப்போ உங்களுக்கு ஹீட் வந்து உங்களுக்கு இருக்காது, ஹீட் தெரியாது.
அவ்வளோ நேரம் தான் அந்த ஹீட் தெரியும். அதானே.
ஒரு கஸ்டமருக்கு ஒரு கொஸ்டின் ஒன்று வரும், என்னத்துக்காக நான் இந்த வெஹிக்கிளை ஹயர் பண்ணணும்?
ம்
அதை விட இந்த ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டேரிங் வந்து ஃபுல்லி மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங். எனக்கு தெரியக்கூடியதாக நார்த்தில் ஹைரூஃப் கேடிஹெச் ஹைரூஃபுக்கு விஐபி இன்டீரியர் செஞ்சது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள்.
முதலாவது வாகனம். ஓகே. பயணம் செய்ய விட பறக்க போகிறோம்னு சொல்லி சொல்லல, அவ்வளோத்துக்கு அந்த சாஃப்டாக இருக்கு.
நாளைக்கு நாங்கள் டிரைவர் டீசல் எல்லாத்தோடையும் சேர்த்து
இப்போ நாங்கள் இந்த ஃப்ளைட்டில் துபாய்க்கு பயணம் செய்து வந்து நாங்கள் வந்துட்டோம் துபாய்க்கு. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு வாகனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் KDH high roof VIP சீட்ஸோட ஒரு வாகனம் ஒன்று இருக்குது. இந்த வாகனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாகனத்துக்கு என்னென்ன வசதிகள் இருக்குது, அதாவது சாதாரண வாகனங்கள் மாதிரி இல்லை, உங்களுக்கு ஒரு சில வசதிகள் எல்லாமே இருக்குது. அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். என்ன மாதிரி வசதிகள் இருக்குது, இதில் யார் யார் பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக இப்போ சீசன் டைம் தானே, அதாவது வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் இலங்கைக்கு வருவீங்க. அப்போ நீங்கள் பயணம் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சொகுசான ஒரு வாகனம் தேவைன்னு சொன்னால் இந்த வாகனத்தை நீங்கள் புக் பண்ணி சுற்றி பார்க்கலாம், இலங்கை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். அதோட இதே மாதிரி வாகனங்கள் விற்பனைக்கும் இருக்குது. அது என்ன மாதிரி சொல்லி உங்களுக்கு விவரமாக இந்த காணொலியில் சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் வாகனத்தில் ஏறி ஒரு இடத்துக்கு பயணம் செய்ய போகிறோம். அப்போ பயணம் செய்ய எங்களுக்கு ஒரு என்ன ஒரு அனுபவம் கிடைக்கிறது உங்களை பகிர்ந்து கொள்ளலாம். இப்போ போமா? ஓகே, அப்பா ஓகே போமா சார், நீங்கள் போங்க.
முன்னவா
ஓகே, இப்போ நாங்கள் வாகனத்தில் ஏறிட்டோம். சீட் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ஒரு விஐபி சீட்ஸ், அவ்வளோத்துக்கு சொகுசாக இருக்குது. என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லி அண்ணோட காய் பண்ணாங்க. மற்றது எல்லாருக்குமே சீட் பெல்ட் இருக்குது, ஒவ்வொரு சீட்டுக்குமே இருக்குது. என்ன ஓகே, எல்லா சீட்டுக்குமே சீட் பெல்ட் இருக்குது. ஒரு பாதுகாப்பாக பயணம் செய்யலாம். மற்றது இன்னொரு விஷயம் இருக்குது. இந்தா இந்த சைடில் பாருங்க, இது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட். இந்தா சீட் முன்னுக்கு வருது, அப்படியே பின்னுக்கு போகுது. அப்படியே நாங்கள் இப்போ கால் வைக்கிறதுக்கு பாருங்க எவ்வளோ இடம் இருக்குன்னு சொல்லி. சரி, இப்போ நாங்கள் சாதாரணமாக கேடிஹெச்லாம் போய்க்கெல்லாம் இந்த கால் வைக்கிற கஷ்டம், பின்னுக்கு இருக்கிற ஆள்லாம் கால் நீட்டுறதுலாம் கஷ்டம். இதில் அப்படி இல்லை, எல்லா சீட்டில் இருக்கிறாங்களும் வடிவா நீட்டுக்கு கால் நீட்டிக்கொண்டே போகலாம் வடிவா. பாருங்க, சீட் பெல்ட் போடுறீங்களா? இப்போ நானும் இந்த Jaffna தனுசு நிற்கிறேன். அங்கால பார்த்தீங்க சொன்னால் அண்ணா வாகனம் ஓடிக்கணும், அண்ணா காய்க்க போகிறோம். இப்போ நாங்கள் வண்டது கிட்ட போகிறோம். நல்லா இருக்கு உண்மையிலேயே. ஒரு குசனில் இருந்து போனால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. எல்லாமே இருந்து எனக்கு கதைக்கு எல்லாம் மனசு வரையில அப்படியே நித்திரோட மாதிரி தான் கிடக்கு. அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கு. இந்த பெருசாக குலுக்கங்கள் பெருசாக அதெல்லாம் பெருசாக தெரியல, நல்லா இருக்கு. சீட்டு மோசம் எனக்கு என் உடம்புக்கே இந்த ரெண்டு கை இதில் வைக்கலாம். இன்னும் பெரியாக்களும் அகலமானாக்களும். இப்போ உதாரணத்துக்கு யாரை மாதிரி சொல்லலாம், யாரை சொல்லுவேன் தெரியுமா? வேணாம் வேணாம். இப்போ கொஞ்சம் உடம்பான ஆக்களும் இதில் இருந்து அப்படியே போகலாம். என்ன சொல்ற, அவளுக்கு ஏற்ற மாதிரியும் சீட்டு அந்த ஸ்பேஸ் இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ பண்ணையில் சுற்றி பார்க்குறோம். பண்ணையில் சுற்றி பார்த்தோன்னு கேட்க அங்கே நிறைய காதலர்கள் எல்லாம் நிற்கணும்.
அதான் பாக்குறேன்.
இல்லைடா, கண்ணு கூட நாங்கெல்லாம் தெரியணும். அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். இருக்கோம்.
ஓகே, உங்க பேர் என்ன?
என் பேர் பஞ்சரட்னம் பிரகலாத்.
ஓகேண்ணா, இந்த வாகனத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆக்சுவலாக இந்த வாகனம் சொல்ல போனால் இது வந்து டொயோட்டாவோட KDH high roof.
ஹைரோ.
அதாவது டொயோட்டா KDH வந்து ஃப்ளட் ரூஃப், ஹை ரூஃப்னு சொல்லி ரெண்டு டைப் இருக்குது.
ம் ம்
இது வந்து ஹை ரூஃப். ஹை ரூஃப் வந்து உங்களுக்கு உயரம் கூட, மற்ற ஹை ரூஃப்லேயே வந்து இது வந்து லோங்குன்னு சொல்கிறது, அதாவது வெஹிக்கிள்ட லென்த்தும் கூட.
ஓ, நீளம். ஆ ஓகே ஓகே,
அப்போ இதில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிக்க வந்து உங்களுக்கு கம்ஃபர்ட் நல்லதாக கிடைக்கும்.
அதான்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இது வந்து ஃபுல்லாகவே விஐபி இன்டீரியர் செஞ்சு வச்சுருக்கிறோம்.
ம் ஆ
எனக்கு தெரியக்கூடியதாக நார்த்தில் ஹை ரூஃப், KDH high ரூஃபுக்கு VIP interior செஞ்சது இதுதான் first time, first vehicle.
முதலாவது வாகனம். ஆ okay okay. இப்போ இந்த வாகனத்தில் பயணம் செய்து வந்து நாங்கள் அவ்வளோத்துக்கு இந்த சொகுசாக இருக்குது. இந்த ஒரு அலுப்பு தெரியாது அதில் போய் வந்தா அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு. இப்போ இதில் என்னென்ன வசதி இருக்குன்னு சொல்லி வெளியில் சொல்கிறத விட உங்களுக்கு காட்டி காட்டு சொல்லுவேன்.
Okay,
டிரைவர் சீட்டு போவோமா அண்ணா?
ரைட், வாங்க காட்டு.
ஓகே.
இந்த வெஹிக்கிளை பொறுத்தவரையில் வந்து நீங்கள் ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து டிரைவிங் கம்ஃபர்ட், டிரைவிங் ப்ளஷர்ன்றது உண்டு.
ஆ
அது வந்து டிரைவ் பண்ணுற ஆளுக்கு தான் அது அனுபவிக்க இயலும்.
தெரியும்.
அடுத்தது வந்து இந்த வெஹிக்கிளில் வந்து ட்ராவல் பண்ணுற பேசஞ்சர்ஸுக்கு வந்து அப்போ ரெண்டு விதமான கம்ஃபர்ட் லெவல் இருக்குது.
ம்
நான் ஃபஸ்ட்டுக்கு வந்து டிரைவிங் கம்ஃபர்ட்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சீட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து பேசஞ்சர் சீட்ஸ் மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் சீட்ஸும் வந்து நாங்கள் விஐபி தான் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம் ஆ ஓகே.
அப்போ இந்த சீட்டுண்ட கம்ஃபர்டபுள் நீங்கள் அட் அ ஸ்ட்ரெச் ஒரு த்ரூ அவுட் ஒரு 10 ஹவர்ஸோ 8 ஹவர்ஸ் நீங்கள் 12 ஹவர்ஸ் ட்ரைவ் பண்ணால் கூட உங்களுக்கு எந்த களைப்போ அல்லது இதுவோ இருக்காது.
ம்
உண்டு.
அதான்.
மேட்டர் இதில் வந்து ஹைப்ரிட் பேட் வச்சு தான் சீட்டோட சென்டர்ஸ் எல்லாமே செஞ்சுருக்கு.
ஆ
அப்போ உங்களுக்கு ஹீட் வந்து உங்களுக்கு இருக்காது, ஹீட் தெரியாது.
ஆ இவ்வளோ நேரம் தான் அந்த ஹீட் தெரியும் அதானே? ஆ சரி.
யா, அதை விட இந்த ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டேரிங் வந்து ஃபுல்லி மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங்.
ஆ
இது வந்து நாங்கள் மாடிஃபை பண்ணிக்கல, இது மாற்றினது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுண்ட் மாற்றுறது, கூட்டி குறைக்கிறது, ஃபோன் வந்த கால் ஆன்சர் பண்ணுறதுலேருந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸும் நீங்கள் ஸ்டேரிங்லேயே இருக்குது.
ஆ இதுலேயே இருக்கு.
நீங்கள் ட்ரைவ் பண்ணிக்கல உங்களோட கன்சன்ட்ரேஷன் போகாமல் நீங்கள் இந்த ஸ்டேரிங்கை பாவிச்சு முழு விஷயங்களும் செய்து கொள்ளலாம்.
ம் அந்த ரைவன் ஃபோன் பாவிக்கிற அந்த இதெல்லாம் தேவையில்லை.
ஃபோன் யா, அப்போ ப்ளூடூத் இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
அப்போ ப்ளூடூத் ஸ்பீக்கர். அப்போ நீங்கள் இது மோஸ்ட்லி பிரச்சனை வர்றது வந்து ஃபோன் கதைச்சு கொண்டு ட்ரைவ் பண்ணுறது.
ஆ
இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஃபோன் கதைச்சு கொண்டு ட்ரைவ் பண்ண வேண்டிய, கையில் ஃபோனை வச்சு கொண்டு ட்ரைவ் பண்ண வேண்டிய தேவை இருக்காது.
ஆ ம்
அதில் ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்கிறபடியாக நீங்கள் ப்ளூடூத் மைக்கும் இருக்குது. அப்போ நீங்கள் அதுலேயே கதைச்சு கொண்டு
காய்ச்சி கொள்ளலாம். பின்ன திரும்பி எல்லாம் கேட்க தெரியல, முன்னுக்கு காய்ச்சி கொண்டே வாகனம் ஓட்டலாம் என்ன?
முன்னுக்கே சொல்லு. சேஃப்டி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இது SRS air bag இருக்குது. அப்போ உங்களுக்கு இப்போ ட்ராவல் பண்ணிக்கல ஒரு எமர்ஜென்சி கேஸ்ன்னு சொல்லிக்க பெல்ட் போட்டு ட்ராவல் பண்ணிக்கல இந்த ஏர் பேக் என்ற விஷயம் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு ப்ரொடெக்ஷனுக்கு மெயினான ஒரு விஷயம்.
ம் ம்
அப்போ அதுவும் இதில் இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்கு.
இருக்கும். ஆ சரி சரி.
அப்படி நீங்கள் பின்னுக்கு வந்தீங்கன்னு சொன்னால், பேசஞ்சர் ஏரியாவுக்கு வந்தீங்கன்னு சொன்னால், பட் இதில் வெஹிக்கிள் டிரைவிங் இல்லை இன்னொரு விஷயம் நான் இதில் சொல்லணும் உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெட்லைட் வந்து ஸ்கூப் லைட்ஸ் மாற்றிருக்கிறோம் நாங்கள்.
ம் ஆ ஆ நீங்கள் மாற்றிருக்கீங்க என்ன?
இது மாற்றிருக்கிறோம். இதுக்கு ஜென்ரலாக வாரது வந்து ஹெலஜன் பல்ப் தான் வரும். அதாவது மஞ்சளாக இருக்கிற ஹெலஜன் பல்ப் வரும்.
ஆமாம். ம்
இது நாங்கள் ஸ்கூப்பும் ஹெலஜனும் சேர்ந்த கம்பைன் லைட்டாக போட்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் இரவிலையும் சரி மழை காலத்துலையுமே வந்து இந்த ரோடை கிளியராக தெரியும், ட்ரைவ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த லைட்ஸ் வந்து நாங்கள் ஹெலஜனும் ஸ்கூப்பும் சேர்ந்த LED lights use பண்ணியிருக்கிறோம் இந்த மோடிஃபிகேஷனுக்கு.
தெரியுமா சார்? இந்த பொலஸ் பிடிக்கிற பிரச்சனை ஒன்றும் இல்லை தானே? இந்த இல்லை இல்லை என்ன என்ன கிளம்பி அதை கேட்பின வேணாம்.
இல்லை இல்லை இல்லை, இது வந்து ஸ்டாண்டர்ட். இல்லை இல்லை இல்லை, இதில் அந்த பிரச்சனை உங்களுக்கு வராது.
Okay okay. ம் மற்றது பின்னு இப்போ வந்து இந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டிரைவர் பக்கத்து சீட்டு மட்டும் இருக்கு என்ன, அதுக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அதே மாதிரி சீட் தானே என்ன, டிரைவருக்கு சீட் மாதிரி தானே என்ன?
அதே மாதிரி விஐபி, அதாவது fully குஷன்ட் விஐபி.
VIP seat. ஆ ம்
மற்ற சென்டர் கன்சோல், இதில் சென்டர் கன்சோல் இருக்குது. சென்டர் கன்சோலை பொறுத்தவரை நீங்கள் வேண்டிய அளவு திங்ஸ் இதுக்குள்ள நீங்கள் வச்சு எடுக்கலும். இது நடுவுக்குள்ள மற்ற இதுக்குள்ள எல்லாம் இருக்குது. மற்ற கப் ஹோல்டர்ஸ் இருக்குது.
ஆ
அப்போ நீங்கள் ட்ரைவ் பண்ணிக்கல ஒரு ட்ரிங்கோ என்னமோ சோடாவோ தண்ணியோ நீங்கள் வேணுனாலும் அதில் நீங்கள்
ம் குடிச்சுக்கொள்ளலாம்
வெஹிக்கிளுக்குள்ள சிந்துப்படாமல் வைக்கலாம். மற்ற இந்த டோர் போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் வந்து நாங்கள் ஃபுல்லாக மாடிஃபை பண்ணியிருக்கிறோம்.
வைக்கலாம். ம் ஆ
இந்த சீட்டுண்ட கலருக்கு ஏற்ற மாதிரி டேனும் பேஜும் மற்ற இது ஃபுல்லாகவே டீக் இன்டீரியர் செஞ்சிருக்கு இந்த டேஷ்போர்டு உட்பட.
ஆ
இது வந்து ஒரிஜினல் டேஷ்போர்டை வந்து டீக் டிப்பிங் செய்திருக்கு. அதாவது ஸ்டிக்கர் ஒன்றும் போடல, டீக்கில் டிப் பண்ணி எடுத்திருக்கு.
ஆ
ஹைட்ரோ டிப்பிங்னு சொல்கிறது இதை.
ஆ ஆ
நாங்கள் ஹைட்ரோ டிப்பிங் செய்திருக்கு இந்த டீக் ஃபுல்லாக.
ஆ ஓகே ஓகே. பின்னுக்கு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் அவரோட எதிர்பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி உங்களுக்கு சீட்ஸ் இருக்குமென்னு சொல்லி.
ஓகே, உனக்கு மொத்தம் எத்தனை சீட் என்ன?
சீட்ஸ் பின்னுக்கு வந்து 7 சீட்ஸ் இருக்குது. அதாவது இண்டிவிஜுவல் சீட்ஸ் 4ம் கம்பைண்டாக 3ம் எல்லாமே 7 சீட்ஸ் இருக்குது.
ஆ ம் ஆ
இதில் டோட்டலாக வந்து டிரைவரை விட 8 பேர் ட்ராவல் பண்ணிலும் கம்ஃபர்டபுளாக.
ஆ ஓகே. பின்னுக்கு 3 சீட், 2 5 7, டிரைவர் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆள், 8.
ஓ 8 சீட்ஸ் ரெண்டிலும்.
ஓகே.
மற்றது முன்னுக்கு light box, sound system, cup holders இருக்குது.
ஆ
அப்போ உங்களுக்கு அதை விட மெயினாக இப்போ எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம் இந்த USB charging.
ம் ஆ charger போட்டேண்ணே.
ஓ, இப்போ உங்களோட ஃபோன்ஸை வந்து நீங்கள் சார்ஜர் கொண்டு வரையில அந்த எந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது.
இல்லை, அது அதான்
ஜப்பனீஸ் சார்ஜிங் போர்ட்ஸ் தான் நாங்கள் போட்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் இதில் ட்ராவல் பண்ணுற ஆக்களோட ஃபோன்ஸுக்கு பாதுகாப்பு கட்டாயம் தேவை. அப்போ விலை குறைஞ்ச சீப்பான சார்ஜிங் இது போடாமல் எக்ஸ்பென்சிவான ஜப்பனீஸ் சார்ஜிங் போர்ட் தான் போட்டிருக்கோம்.
அதான். ஆ
அப்போ நீங்கள் பயப்படாமல் உங்களோட எந்த எக்ஸ்பென்சிவ் ஃபோன்ஸையும் இதில் நீங்கள் சார்ஜ் பண்ணிடலும்.
சார்ஜ் போடலாம் என்ன. ஓகே, லைட் வந்து இதில் இப்போ பகலாக இருக்கிறபடியால், அதாவது இப்போ ஒரு சூரியன் கண்ணுக்கு குத்துது, அதால் லைட்ஸ் பெருசாக உங்களுக்கு கண் தெரியல.
ஓ
ஆனால் இரவுல கொஞ்சம் இப்போ நாங்கள் முதல் இடத்துல பார்த்து நாங்கள் இருட்டாக இருக்க அந்த வந்து வரைக்க மஞ்சள் கலர் லைட்டில் நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. உங்களுக்கு பார்ப்போம் என்ன மாதிரி என்ன.
ஓ வா.
ஓ
அதை விட இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி வந்து மோஸ்ட்லி அநேகமான கேடிஹெச்சுக்கு வந்து டுவல் ஏசி, ஃப்ரண்ட் ஏசியும் டுவல் ஏசியும் இருக்கும்.
ம் ம் ஆ
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லைன் ஏசி இருக்குது. இந்த லைன் ஏசியின் ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இருக்கிற ஆட்களுக்கு, இப்போ இதில் இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து டுவல் ஏசி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு இருந்து தான் கூலிங்கே வரணும்.
ஆ இருங்க நான். ஆ ஆ ம் ஆமாம்.
ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தட்ட தலைக்கு மேலேயுமே வந்து நீங்கள் ஏசியின் அளவை செட் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ ஆ ஓகே. இதில் கிடக்கேண்ணே ஓண்டா இது பார்த்தீங்களா?
ஓ, இதை லைன் ஏசின்னு சொல்கிறது.
ம்
நீங்கள் உங்களுக்கு வேண்டிய மாதிரி உங்களுக்கு இதை செட் பண்ணி கொள்ளையிலும் ஏசி இந்த அளவு உங்களுக்கு கூட தேவைன்னு சொன்னால் வடிவாக திறந்து விடலாம்.
ஆ
இல்லை எனக்கு ஏசி தேவையில்லை என்று சொன்னால் நீங்கள் ஃபுல்லி க்ளோஸ் பண்ணி விடலாம்.
தேவையில்லை.
அப்போ இதில் வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
உங்களுக்கு முக்கியம் இந்த வெக்க காலத்தில் ஏசின்றது முக்கியம்.
அதான் ஏசி தான்.
அந்த ஏசியும் முன்னுக்கிருந்து டுவல் ஏசியால் வர்றதுக்கும் இந்த லைன் ஏசியில் உங்களுக்கு டிரெக்டாக கிடைக்கிறதுக்கும் இடையில பெரிய அளவில் அந்த சில்னஸில் வந்து ஒரு வித்தியாசம் ஒன்று சொல்லியிருக்கு.
ம் ம் வித்தியாசம் இருக்கு. ம் இருக்கு.
மற்றது இந்த கப் ஹோல்டர்ஸ் வந்து முன்னுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு சீட்டுக்கு பின்னாலே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
இந்தா இதில் இருக்கு. இந்த இதில் பார்த்தா தெரியுமே.
ஓ, கஸ்டமைஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஒவ்வொரு சீட்டுக்கு பின்னாலேயும் ஒரு பாட்டிலோ அல்லது கப்போ நீங்கள் வச்சுக்கொள்ளலாம்.
ம் வைக்கோடி மாதிரி. ம்
மற்ற சீட்ஸ் ஃபுல்லாகவே வந்து ரிட்ராக்ட் சீட்ஸ், ரிக்ளைனர் தான்.
ம்
நீங்கள் இருந்து கொண்டு உங்களுக்கு தேவையான மாதிரி சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணலாம் என்ன. மற்றது முதலாவது சீட் பெல்ட் இருக்குண்ணே.
ஓ, எல்லா சீட்ஸுக்குமே வந்து அந்த சேஃப்டி ரீசனுக்காக நாங்கள் சீட் பெல்ட் கொடுத்துருக்கோம். ஈவன் இன்னைக்கு இருக்கிற 3 சீட்டுக்கு கூட சீட் பெல்ட் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
ம் இல்லை, முதலாவது சீட்லேருந்து பின் சீட் மட்டுமே சீட் பெல்ட்.
எல்லாத்துக்குமே சீட் பெல்ட்ஸ் இருக்குது. நீங்கள் அப்போ பயப்படாமல் நீங்கள் சீட் பெல்ட்டை போட்டுக்கொண்டே ட்ராவல் பண்ணாலும் எங்கே வேணும்னாலும் போய்க்கல.
ம் ஓகே. ம் ஆ எவ்வளோத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம் அண்ணா?
எவ்வளோ சரிக்கலாம், நீங்கள் ஃபுல்லாகவே சரிக்கலாம்,
ஆ ஓகே. படத்துக்கு கொண்டும் போகலாமா?
படுத்து கொண்டும் போகலாம். இதில் இருக்க முக்கியமான முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு பேசஞ்சருக்கு அல்லது ஒரு கஸ்டமருக்கு ஒரு கொஸ்டின் ஒன்று வரும், என்னத்துக்காக நான் இந்த வெஹிக்கிளை ஹயர் பண்ணணும் என்ற ஒரு கேள்வி ஒன்று வரும்.
ம். அதானோ. ம்
வெஹிக்கிளை ட்ராவலிங்கை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் ஒரு கொழும்பு போகிறோம்னு சொன்னால் ஒரு 8 மணித்தியாலமோ 10 மணித்தியாலமோ ட்ராவல் பண்ணிக்கல எங்களுக்கு முக்கியம் வந்து கம்ஃபர்டபுள்.
ம். அதானோ.
அப்போ இந்த வெஹிக்கிளில் நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கல நீங்கள் வந்து வீட்டில் கட்டில நித்திர கொள்கிற ஒரு ஃபீல் தான் நீங்கள் போய் சேர போகிறீங்க.
கட்டாயம் அதான் அவ்வளோத்துக்கு சாஃப்டாக இருக்குண்ணே. இந்த பெருசாக ஆட்டங்கள் தெரியும். நான் வரைக்கும் பார்த்து நாங்கள் இந்த வாகனம் என்ன இந்த ஆட்டம் இருந்தாலும் ஒரு பெருசாக ஆட்டங்கள் தெரிகிறேன் எங்களுக்கு.
வராது, தெரியாது தெரியாது தெரியாது.
ம்.
என்னென்னு சொன்னால் ஒன்று இந்த சீட்டோட வெயிட், ஒவ்வொரு சீட்டோட வெயிட்டும் வந்து மிச்சம் இதாக இருக்கும்.
அதாண்ணா.
அதை விட உங்களுக்கு வெஹிக்கிள் வந்து பெரிய வெஹிக்கிள் என்று லாங் வெஹிக்கிள் என்று சொன்னபடியாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வீட்டில் சோஃபாவில் இருந்து ஒரு டிவி பார்க்குற ஃபீலோ அல்லது இதன்ற ஃபீலையோ தான் நீங்கள் இருப்பீங்க.
ம். அதாண்ணா.
ஆகவே வந்து உங்களுக்கு ட்ராவலிங் கம்ஃபர்ட் வந்து மேக்ஸிமம். மற்ற இதில் சைட் பாக்கெட்ஸும் வச்சுருக்கலாம். இப்போ உங்களோட பர்ஸாக இருந்தாங்கன்னா உங்களோட திங்ஸாக இருந்தாங்கன்னா நீங்கள் வச்சு எடுக்கலாம்.
ம். வச்சுக்கணும் போலாமே. ஆ ஓகே ஓகே. ம்
இப்போ இதில் டிவியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேசஞ்சர்ஸ் வந்து என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டம் கேட்பினோம்.
ம்.
ட்ராவல் பண்ணிக்கல டெலிவிஷன் இருந்தால் எங்களுக்கு டெலிவிஷன் அதில் போடுங்கன்னு சொல்லி இப்போ நாங்கள் ரூஃப் டாப் டிவியும் 19 இன்ச்சஸ் டிவி வந்து போட்டு வச்சுருக்கோம்.
ஆமாங்க. நல்லா. அதான் டிவியும் இருக்குண்ணே. ஆ.
With sound system வந்து காமன் கார்டன் இன்ஃபினிட்டி ஸ்பீக்கர்ஸ்.
Sound system.
அப்போ அது வந்து உங்களுக்கு the maximum quality உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஓகே.
அதாவது இருக்கிற
வைப் பண்ணி கொண்டே போகலாம்.
உங்களுக்கு அந்த இதில் குறைன்னு சொல்கிறது கொண்டுமே இல்லை. அதை விட எங்கள்கிட்ட ரிமூவபிள் கூலர் பாக்ஸஸ் இருக்குது.
ஆ ஓகே.
அந்த
கட்டாயமாக அது தேவைப்படும் எல்லாருக்கும் வேணும்னு சொல்லி சொன்னால் இப்போ.
அப்போ நீங்கள் ஒரு கூலாக ஒரு வாட்டர் பாட்டிலோ ஒரு ட்ரிங்கையோ வச்சு கொண்டு போகிறதுக்கு அந்த ரிமூவபிள் நாங்கள் பெர்மனெண்ட்டாக போடாமல் ரிமூவ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி போடுறோம்.
ம். அதான்.
ஏன்னு சொன்னால் பெர்மனெண்ட்டாக போட்டால் உங்களோட லக்கேஜ் ஸ்பேஸ், உங்களோட கூடிய அளவு சூட் கேஸ் லக்கேஜ் இதால் வைக்க இயலாது.
ம். ஆ ஆ ஓகே.
ஆகவே நாங்களை வந்து ரிமூவபிள் இதில் வந்து போட்டிருக்கிறோம்.
ஆ
உங்களுக்கு தேவைப்படுற இப்போ ஒரு பேசஞ்சர் வந்து இல்லை எனக்கு கூலர் பாக்ஸ் கட்டாயம் தேவைன்னு கேட்டால் நாங்கள் அதையும் வச்சே அவைக்கு அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும்.
வச்சு கொடுப்பீங்களா? ஓகே சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவருக்கான கேள்விகள் இருக்கும். இப்போ இந்த வாகனத்தை நாங்கள் புக் பண்ணலாமா, இதை நாங்கள் என்ன மாதிரி வேண்டும்னு சொன்னால் என்ன மாதிரி வேண்டலாம்னு சொல்லி கணவருக்கு கேள்விகள் இருக்கும். ஆனால் அதை கேட்டு தெரிஞ்சுள்ளோம். ஆனால் இப்போ இது என்ன மாதிரி என்ன இப்போ நாங்கள் ஏர்போர்ட் நீங்கள் பிக்கப் ரொம்ப அதுகளுக்கு பயன்படுத்தலாமா?
இப்போ நாங்கள் வந்து <clears throat> இப்படித்தான் ஏர்போர்ட் ஹயர்ஸ் மற்றது கிளம்பு போய் வாரது அல்லது ஹோல்சேல் ஓன் ட்ரிப்ஸ் அப்படி ஒவ்வொரு கேட்டகரி ஹயர்ஸ் கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ.
இப்போ ஏர்போர்ட் பிக்கப் பண்ணு சொன்னால் நாங்கள் 70,000 அதாவது 70,000 சார்ஜ் பண்ணுறோம். இதுக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து ஏர்போர்ட் போய் சேம் டேயே பிக்கப் பண்ணி இங்கே வாரத்துக்கு 70,000 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறோம்.
யாழ்ப்பாணத்தில் இருந்தா? ஆ பண்ணுவீங்களா?
அதே மாதிரி கொழும்பு போய் திரும்பி வாரேன்னு சொன்னால் சேம் டே வந்து 80,000 தான்.
ஆ
ஒரு நாள்லேயே போயிட்டு உடனே திரும்பி வாரதுக்கு வந்து 80,000 சார்ஜ் பண்ணுறோம்.
ஆ ஓகே.
அதை விட இப்போ ஹோல்சேல் ட்ரிப்புன்னு சொன்னால் அழகாக குறைஞ்சது எங்கள்கிட்ட வந்து 6 நாள் புக் பண்ணணும்.
6 நாள்.
6 நாள் புக் பண்ணால் ஒரு நாளைக்கு நாங்கள் டிரைவர் டீசல் எல்லாத்தோடையும் சேர்த்து 42,000 ரூபாய்க்கு கொடுப்போம் இந்த வெஹிக்கிள்.
ஆ ஒரு நாளைக்கு 42,000 டிரைவரோட சேர்த்து.
42,000 டிரைவரோட சேர்த்து.
ஆ எவ்வளோ?
நாங்கள் இப்போ புதுசு சொன்னபடியால் நம்பர் ஆஃப் ஹவர்ஸை தான் பார்க்குறோம்.
ஆ
ஒரு 12 ஹவர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி கொடுக்குறோம்.
ம் இல்லை.
கிலோமீட்டர் ரெஸ்ட்ரிக்ஷன் இப்போ நாங்கள் இனிஷியலாக கொடுக்க இல்லை, ஆனால் ஃபியூச்சரில் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனோடு கொண்டு வருவோம்.
ஆ
பட் இப்போ நாங்கள் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறபடியாக எங்களோட பேசஞ்சர்ஸ் கஸ்டமரோட பெனிஃபிட்டுக்காக நாங்கள் அதை வந்து ஹவர்ஸை மட்டும் கொடுத்துருக்குறோம்.
ம் குறைச்சிருக்கீங்களா என்ன? ஆ ஆ ம் சரி, ஓகே.
டிரைவரோட அந்த மாதிரி வரும்.
மாதிரி என்ன கேள்வி இருக்குண்ணே? இப்போ இவ்வளோ நாங்கள் காட்டுனாங்கண்ணே, இப்போ நீங்கள் சொன்ன விற்கிற ஐடியா இருக்குன்னு சொல்லி, இப்போ இதை பார்க்குறாக்க யாராவது வேணும்னு சொன்னா, இல்லாட்டி தொடர்பு உங்கள்கிட்ட ஏதாவது விசாரிக்கணும்னு சொன்னால் உங்களோட ஃபோன் நம்பர் ஏதாச்சும் சொல்லுவீங்களா?
ஓ ஓ ஓ இப்போ இது வந்து நாங்கள் ஹயர், இந்த வெஹிக்கிள் ஹயர் கொடுக்குறோம். இந்த வெஹிக்கிள் மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட வேறு வேறு வெஹிக்கிள் எல்லாமே ஒரு 8-9 வெஹிக்கிள் கிட்டே இருக்குது.
ம் இருக்கு. ஆ
வேறு வேறு வெஹிக்கிள், விஐபி வெஹிக்கிள் இது ஒன்று இருக்குது. இதை விட வேறு ஹை ரூஃப் வெஹிக்கிள்ஸ் இருக்குது, மேனுவல் இருக்குது, ஆட்டோ கியர்ஸோடு இருக்குது, வேறு வேறு வெஹிக்கிள்ஸும் இருக்குது, கேடிஹெச் டால்ஃபினும் இருக்குது.
ஆ இருக்கு. ஆ
நீங்கள் இதை ஹயருக்கு எடுக்கணும் அல்லது நீங்கள் வேறு வெஹிக்கிளோ இந்த வெஹிக்கிள் வேண்டோணும் என்று சொன்னால் கூட நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ம் ஆ
தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் 071 322 3222 071 322 திருப்பவும் 322 2 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே. ம் ஆ
அல்லது 077 92 32 373.
ம் இந்த நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை நான் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஏதாச்சும் வெளிநாட்டிலேருந்து வாரீங்க, இல்லாட்டி இலங்கையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால், எங்கேயா ட்ரிப் போக போகிறீங்கன்னு சொன்னாலும் புக் பண்ணி போய்க்கொள்ளலாம். என்ன அப்படி இல்லை இந்த வாகனம் நீங்கள் வேண்ட போகிறீங்க, வேண்ட ஐடியா இருக்குன்னு சொல்லி சொன்னாலும் அந்த நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் காய்ச்சி கொள்ளாமல் என்ன.
நாங்கள் அப்போ ஒரு சின்ன டூர் ஒன்று அடிப்போம்.
ஓ ஓ இப்போ நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். பயணம் செய்ய விட பறக்க போகிறோம்னு சொல்லி சொல்லல, அவ்வளோத்துக்கு அந்த சாஃப்டாக இருக்குது. மிதக்க போகிறோம், மிதந்து போகிற மாதிரி தான் கிடக்கு உண்மையிலேயே. என்ன சொல்கிறது, இந்த ஆட்டங்கள் பெருசாக ஒன்றும் தெரியல. பாட்டு போட்டோம்னா இன்னுமே நல்லா இருக்கும். ஆனால் என்ன எங்களுக்கு காப்பிரைட் பிரச்சனை வரும், அதனால பாட்டு போடல. அப்படி நோ காப்பிரைட் மியூசிக் தான் போடணும்.
பிசினஸ் கிளாஸ் ஃப்ளைட்ல இருக்கிற மாதிரி.
ம்
ஃப்ளைட்டில் போனால் கூட எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸில் வந்து இந்த சீட்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளாது.
ஆ எடுத்துக்கொள்ளலாம். அதான் ஃப்ளைட் சீட்டை விட நல்ல சொகுசாக இருக்கும்.
அப்போ உண்மையாக ஒரு ஃப்ளைட்டில் கேட்டேன்.
அதான் இப்போ நீங்கள் டிரைவரோட சேர்த்து தான் கொடுப்பீங்களா என்ன மாதிரி என்ன தானே?
ஆமாம், நாங்கள் டிரைவரோட தான் இந்த வெஹிக்கிள் கொடுக்குறது.
ஆ வாகனத்தில் பாதுகாப்பு முக்கியம் என்ன?
பாதுகாப்பு முக்கியம்.
ஆ அதான்
அப்போ வெஹிக்கிள், டிரைவர், டீசல் எல்லாத்தோடையும் சேர்த்து தான் நான் சொன்ன ப்ரைஸஸ் எல்லாமே வந்து ஆல் இன்க்ளூசிவ் ப்ரைஸஸ் தான்.
ப்ரைஸு. ஆ ஆனால் அப்போ ஒரு நாளைக்கு இப்போ ஓட்ஸ்லோன் ட்ரிப் எல்லாமே ஒரு நாளைக்கு 42,000 சொல்லிக்க அது சரியா லாபமாக இருக்கு.
அதாவது நாங்கள் இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லி ஒரு ஸ்பெஷல் சார்ஜ் எடுக்காமல் மார்க்கெட்டில் என்ன ஒரு ரேட் போகுதோ அந்த ரேட்டுக்கு தான் நாங்கள் இதை கொடுக்குறோம்.
ம்
என்னன்னு சொன்னால் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக
ஆ ஓகே ஓகே. ஸ்டார்ட்ல இந்த ப்ரைஸ் இருக்கும், பிறகு போக போக கூடும்
இந்த ப்ரைஸ் இருக்கு. போக போக சில நேரம் கூட்டலாம், சில நேரம் இந்த ப்ரைஸ்லையும் இருக்கலாம்.
இருக்கலாம். அதான் பொறுத்து.
அது நாட்டு நிலைமையை பொறுத்து, டீசலின் ப்ரைஸையும் நாட்டு நிலைமையும் பொறுத்து தான் மிச்ச விஷயங்கள் வந்து நாங்கள் டிசைட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது சரி, ஓகே பொறுத்து. ம் வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆள் வேறு என்ன சொன்னான்னா இப்போ உங்கள்கிட்ட புக் பண்ணணும்னு சொன்னால் எவ்வளோ காலத்துக்கு முதல்ல புக் பண்ணணும்?
ஓ,
இப்போ இதான்.
அது டிபெண்ட்ஸ். இப்போ எங்களுக்கு வந்து புக்கிங் இருக்குன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த ஸ்பெசிஃபிக் டேட்டுக்கு கொடுக்க எல்லாமே இருக்கும்.
ம் அதானோ.
நாங்கள் வேறு வேறு வெஹிக்கிள் இருக்குது, நாங்கள் அப்படின்னா மற்ற வெஹிக்கிள் அவைக்கு கொடுக்கலாம்.
ஆ
ஆனால் ஸ்பெசிஃபிக்காக அவைக்கு இந்த வெஹிக்கிள் தான் வேணும், இந்த வெஹிக்கிள் தான் வேணும்னு சொல்லி கேட்டுச்சுனோம்னு சொன்னால் எங்களுக்கு எங்களோட புக்கிங்கை பொறுத்தான்.
ம்
அது ஈவன் ஒன் மந்தோ 1 மந்த்துக்கு முதலும் புக் பண்ணலாம், 2 மந்த்ஸுக்கு முதலும் புக் பண்ணலாம், ஈவன் 1 வீக்குக்கு முதலும் கூட புக் பண்ணலாம்.
பண்ணலாம், புக் பண்ணலாம், புக்கிங் பண்ணலாம்.
ஆனால் அவைலபிலிட்டியை பொறுத்து.
அதான் இப்போ தனியாக இந்த வாகனம் மட்டும் இல்லை, வேறு வாகனங்களுமே இருக்குன்னு.
ஓ, எந்த வெஹிக்கிளும் நாங்கள் அவைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் அதானோ.
எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கிறது வந்து நல்ல சீட்ஸோட லக்ஸரியான வெஹிக்கிள்ஸ் தான் இருக்கு.
ஆ
இந்த விஐபி டைப் பண்ணுறது வந்து இப்போ இது இருக்கு. நாங்கள் ஃபியூச்சரில் இன்னும் இன்னும் வெஹிக்கிள் செய்து கொண்டு வருவோம்.
கொண்டு வருவீங்களா? ஓகே ஓகே.
ஐயோ, இது ஒரு ட்ரையல் ரன் யாழ்ப்பாணத்துக்கு, அதாவது நோத்துக்குரிய ஒரு ஒரு அறிமுகப்படுத்துகிற ஒரு இதால தான் நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கிறோம்.
இப்போ ஸ்டார்ட்ல இந்த ப்ரைஸில் இருக்குண்ணே.
ஓ,
Okay okay. இன்னொரு கேள்வி நான் கேட்க போகிறேன், முக்கியமான கேள்வி.
சொல்லுங்க.
எங்களோட வீடியோ பார்த்து யாராச்சும் புக் பண்ணால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
நிச்சயமா நிச்சயமா. அதாவது உங்களோட வீடியோ பார்த்து எங்களோட கண்டெக்ட் பண்ணேக்கல, கண்டெக்ட் பண்ற வந்து இப்படி KS Shankar video பார்த்த நாங்கள் அதன் மூலமாக தான் இது எங்களுக்கு தெரிய வந்ததுன்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக அவைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் ஒன்று கொடுப்போம்.
ஆ ம் டிஸ்கவுண்ட் கட்டாயம் நீங்கள் பார்க்குற நீங்கள் எங்களோட சேனல் பார்த்து வந்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்கும். இப்போ கனவேறு கண்ணா இப்போ வாகனங்கள்லாம் முக்கியம். இப்போ சீசனை பொறுத்தவரையில் நிறைய பேர் வெளிநாடுகள்லேருந்து வந்து கொண்டிருக்கிறேன். இப்போ நல்ல திருவிழா தொடங்க போகுது. இப்போ அந்த டைமில் நிறைய பேருக்கு வாகனங்கள் தேவைப்படும். நீங்கள் வெளிநாடுலேருந்து வார நீங்கள் எல்லாமே முன்கூட்டியே புக் பண்ணீங்கன்னு சொன்னால் நல்லா வேணும் சார். அந்த டைமில் சரி வாகனம் இருக்கு இல்லாட்டி வேணா வேறு புக்கிங் வந்தாலும் நீங்கள் அந்த டைம் புக் பண்ணி கொள்ளலாம்.
நாங்கள் கூடிய அளவுக்கு இல்லை என்று சொல்லாமல் ஏதோ ஒரு வெஹிக்கிள் கொடுப்போம். ஏதோ ஒரு வெஹிக்கிள்னு சொன்னால் கம்ஃபர்டபுளான ஏதோ ஒரு வெஹிக்கிள் கொடுப்போம்.
ம் ஆ
ஆனால் இந்த விஐபி சீட்ஸோட இந்த விஐபி வெஹிக்கிள் வேணும் என்று சொல்றார்கள் வந்து முன்கூட்டியே புக் பண்ணி கொள்றது நல்ல என்னன்னு சொன்னால் கடைசி நேரத்தில் அந்த ஏமாற்றங்களை தவிர்த்து கொள்றதுக்காக.
ம் தவிர்த்து கொள்றதுக்காண்டி. அதான். Okay okay. என்ன மாதிரி இருந்தது?
இந்த மாதிரி இருந்தாண்டா ரதத்துல இருந்து போற மாதிரி இருக்கு.
அதாம்மா தேர்ல இந்த ஆட்டங்கள் தெரியுமாடா?
ஓ ஓ என்னன்னு சொல்றது, ஒரு அண்ணா சொன்ன மாதிரி அந்த பிசினஸ் கிளாஸ் ஃபிளைட் இருக்கு தானே, அதுல ஃபுல்லா அப்படி சீட்ஸ் இருக்கு.
இதுல ஆட்டங்கள் தெரியாது.
பட் அதுல சரிக்கிற இது ஆங்கிள் எல்லாம் நல்ல பெர்ஃபெக்டா இருக்குது.
ம் நல்லா இருக்குண்ணே.
முக்கியமா அந்த லெக் ரூமும் ஹெட் ரூமும் பெர்ஃபெக்ட். நான் 6 அடி சரியா, நான் நினைச்சேன் சரி இந்த சீட் கட்டையா இருக்கு பாக்க, இந்த தலை ரெஸ்ட் இருக்கான் ஹெட் ரெஸ்ட் பார்த்தாங்க நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு.
ம் ஆ ம் ம் நல்லா இருக்குண்ணே.
என்னோட கட்டையானாக்க இன்னும் வழியா போகலாம்.
ம் இப்போ உண்மையிலேயே நல்லா இருக்கு. பட் அது இந்த வாகனங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நடந்து போய் முட்டுற அந்த பிரச்சனை இல்லை. மற்றது இருந்தால் இந்த இதுக்குள்ள ஒரு ஆள் இருந்தால் சீட்டை மடக்கி தானே இன்னொரு ஆள் போகணும். அந்த பிரச்சனை இந்த வாகனத்திலேயே இல்லை. ஒரு ஆள் இருந்தீங்கன்னு சொன்னால் அப்படி இடம் இருக்குது, அவரத்துக்கு இடம் இருக்குது. காலை நீட்டி கொண்டு வடிவாக போகலாம், ஜாலியாக போகலாம், படத்தை இருந்து போகலாம். நல்லா இருக்கு உண்மையிலேயே. அவ்வளோத்துக்கு சொகுசாக இருக்குது. பட் அந்த லைட்டை பாருங்க, இப்போ தெரியுது லைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லைட்டுன்ற இது தெரியுது பாருங்க. இரவுல இன்னும் நல்லா இருக்கும். அப்படி நாங்கள்
அந்த லைட் பவர் கூடட்டா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன்.
மஜிக்கா இன்னும் ஒரு 10 ம், இது வேற ஒன்று வேற உங்களுக்கு.
கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
ஓகே.
மஜிக் பாத்தியா எப்படி?
ஆ, இந்த இப்போ வேறங்க இந்த லைட் இந்த பவர் தெரியுது, நல்லா இருக்கு உண்மையிலேயே. இரவில் பயணம் செய்ய இப்படி தான் இருக்கும். இப்போ நாங்கள் இந்த ஃப்ளைட்டில் துபாய்க்கு பயணம் செய்து வந்து நாங்கள் வந்துட்டோம் துபாய்க்கு. இப்போ ரங்க போகிறோம். உண்மையிலேயே என்ன சொல்றது, ஆ துபாய் குறுக்கு சந்தை, குறுக்கு சந்தை வந்து நிற்கிறோம்.
துபாய் எங்க குறுக்கு சந்தா? குறுக்கு சந்தா என்னதான் பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விடு.
இல்லை உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு சொகுசாக இருக்குது. இந்த ஃப்ளைட் சீட்ஸ் மாதிரி தான் இருக்குது உண்மையிலே. அவ்வளோத்துக்கு சொகுசாக பம்மிங்க பேருக்கு வந்தது இல்லை தெரியுது அவனுக்கு பெருசு ஆட்டம், சாதம் ஒரு சின்ன ஆட்டம் தான் தெரியுது.
இல்லை விவசாயம்.
அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே,
ரெண்டாவது டொயோட்டா.
இந்த கியறதுலேயுமே லைட் இருக்கு என்ன
ம்.
டொயோட்டா. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய விஷயங்களான பயந்து கொண்டு வர வாகனத்தின் என்னென்ன வசதிகள் இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பயந்துருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் மிதந்து கொண்டு தான் போகிறோம். உண்மையிலே இந்த வாகனத்தை ரோட்டில் போகிற இதுகளே இல்லை, ஒரு ஃபீலே இல்லை எங்களுக்கு. உண்மையிலேயே சில வாகனங்களை போய்க்க நாங்கள் தெரியும், இந்த பள்ளத்தில் ஏறுறாங்கன்னா எல்லாம் ஒரு வித்தியாசம் தெரியும். இதெல்லாம் அப்படியே இல்லை, உண்மையிலேயே நல்லா இருக்குது. அவ்வளோத்துக்கு ஒரு சாஃப்டாக இருக்குது. அப்படியே மெல்ல அப்படியே மிதந்து போகிற மாதிரியே இருக்குது. நீங்களும் வேண்டாம் வந்து அனுபவிச்சு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் வேறு நம்பர் போட்டுக்கலாம், நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கொள்ளுங்க. சரி, ஓகே, அவ்வளோ தான் நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம KS Shankar Junior subscribe பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.